Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஆரணியில் இருக்கிற வேம்புலி அம்மனுக்கு திருவிழா, ஐம்பத்தி ஓராவது வருஷம் திருவிழா இது. நல்லா பிரம்மாண்டமாக கொண்டாடப்படுறாங்க. நாங்கள் இந்த வருஷம் வந்து வெள்ளிக்கிழமை போகல, சனிக்கிழமை அன்றைக்கி தான் போனோம். சாமியை பார்க்கறதுக்கு க்யூவில் ரொம்ப பின்னாடி நின்றுட்டு இருந்தாங்க. அதனால நாங்கள் உள்ளே போகலை. வெளியிலேயே தேர் இருந்துச்சு, அது அந்த சாமி மட்டும் போயிட்டு கும்பிட்டு வந்துட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ரொம்ப ரஷ் அதிகமாக இருந்ததுனால பசங்களை வச்சுட்டு போக முடியாதுன்றதுனால நாங்கள் வந்து உள்ளே போகல. லைன் ரொம்ப பின்னாடியிலேருந்து வருது. அதனால் சரி நாங்கள் போயிட்டு அந்த சாமி மட்டும் கும்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அழகாக ஜோடித்து வச்சுருந்தாங்க, ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தாங்க சாமி பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப கூட்டம், சனிக்கிழமை போக போயும் ரொம்ப கூட்டம். அப்போ நேற்று வெள்ளிக்கிழமை போயிருந்தால் எப்படி இருந்திருக்குமோ தெரியல. ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. இந்த திருவிழா வந்து மூணு நாள் கொண்டாடுவாங்க, வெள்ளி, சனி, ஞாயிறு. வெள்ளிக்கிழமை தான் சாமி தேரெல்லாம் வரும். அதுக்கப்புறமா வந்து இங்கே தான் பாட்டு கச்சேரி நடந்தது ஸ்கூல் கிரவுண்டில். நாங்கள் வந்து அப் அங்கே நின்று பார்க்கல, கொஞ்ச நேரம் மட்டும் அப்படியே பார்த்துட்டு அப்படியே வந்துட்டோம். ஏன்னா இன்னும் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. அதனால் நாங்கள் வந்து கிளம்பி வந்துட்டோம். நிறைய ஷாப்ஸ் போட்டிருக்காங்க. ஷாப்ஸ் எல்லாம் அப்படியே சும்மா சுற்றி பார்த்துட்டு பசங்களுக்கு ஒரு ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ கேட்டாங்க, வாங்கி கொடுத்துட்டு பஜ்ஜி வாங்கி சாப்பிட்டுட்டு பொரி வாங்கிட்டு நாங்கள் வந்துட்டோம். அதுக்கப்புறமா வந்து ஆரணி கோட்டை மைதானத்தில் வந்து ரெய்டெல்லாம் நிறைய போட்டிருந்தாங்க. நிறைய ஷாப்ஸு, ஃபுட் ஐட்டம்ஸு அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் பொரி வாங்கிட்டு நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். நிறைய கடைங்க, பீங்கான் கடைங்க, பொம்மைங்க நிறைய போட்டிருந்தாங்க.
அதுக்கப்புறம் ரைடெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த கிரவுண்டு கோட்டை மைதானத்துக்கு வந்துட்டோம். எல்லா விதமான ரைடும் இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நாங்கள் ஒரே ஒரு ரைடில் மட்டும்தான் போனோம். பாப்பா வந்து ஜாயிண்ட் வீலில் போகணுன்னு தான் ஆசைப்பட்டா. அவள் போனதே இல்லைம்மா, நம்ம அதில் போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் சரின்னு சொல்லிட்டு நாங்கள் ஜாயிண்ட் வீலில் மட்டும்தான் போனோம். நாங்கள் நிறைய தடவை போயிருக்கோம். சஞ்சனா தான் ஜாயிண்ட் வீலில் போனதில்லை. நாங்கள் போகும்போதெல்லாம் அவள் ரொம்ப சின்ன பிள்ளையாக இருந்ததுனால போக முடியல. அதனால் இந்த தடவை அவளுக்காக போனோம். அதில் ஜாயிண்ட் வீலில் ஏறி மேலே போய் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் வந்து சுற்றலை. மேலேருந்து வியூ அப்படியே இறங்குது. பசங்க பேப்பர்லாம் கிழிச்சிட்டு இருந்தாங்க. கலர் பேப்பர்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து மேலே போகும்போது அப்படியே விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துண்டு துண்டாக கிழிச்சிட்டு இருந்தாங்க. அதில் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். மேலே போகும்போது ஃபாஸ்ட்டாக அந்த பசங்க கீழே போட்டாங்க. பார்க்கவே நல்லா இருந்துச்சு.
ஹாய் சொல்லு. சஞ்சு, ஃபர்ஸ்ட் டைம் ஜாயிண்ட் வீல்ல வந்தீங்க, எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா?
முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே சுற்றி காமிச்சிட்டோம். நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.